நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் அம்பானி அவர்களுடைய மகன் திருமண விழாவில் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நேற்றே நமக்கு தெரியும். நேற்று தலைவரும் அவருடைய மனைவியும் அவருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா அவர்களும் முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகன் ஆனந்த் அம்பானி அவர்களுடைய திருமண விழாவுக்கு போயிருந்தாங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் சோசியல் மீடியாக்களில் வைரலான வண்ணம் இருந்தது. நேற்றிரவு பார்த்திங்கன்னா தலைவர் வந்து அவருடைய ஃபேமிலியோட அந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காங்க. தலைவர் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் சும்மா ஜொலிக்கிறாரு. வேறு மாநிலத்தில் ஒரு முக்கியமான ஒரு விழாவில் வந்து தமிழ் கலாச்சாரத்தின்படி உடை அணிந்துட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயந்தான். அதை தான் தலைவர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தலைவரோட புகைப்படங்களும் வீடியோக்களும் சோசியல் மீடியாக்களில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தலைவர் அந்த ஃபங்க்ஷனில் போகும்போது எல்லாருடைய ஃபோக்கஸும் தலைவர் மேலே தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நிறைய வீடியோக்களும் புகைப்படங்களும் இன்னும் வெளியாகும். ஸோ அது வெளியாகும்போது அதையும் சேர்த்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.